இந்த வாய்ப்பு தேடுறப்ப உங்க டிராஃபிக் போலீஸ் பிடிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஏதாவது ஒரு இது இது கம்மியாக இருக்கும், நூறுரூவா கொடுத்துட்டு போ அப்படின்னாங்க. சார் சினிமாக்காரன் கோடி கோடியாக வாங்குறீங்கள சார், நாங்கள் எங்கே சார் வாங்குறோம், வாங்குறவங்க வேற சார்.
Santhanam அவர் வந்து இந்த படங்கள் நடிக்கும் போது ஓகே எல்லாருமே மல்டி ஸ்டாரா தான் இருக்கு, எல்லாருக்குமான ஈக்குவல் ஸ்பேஸ்னு ஒரு விஷயம் மேட்டர் இருக்கும்ல.
அவருக்கு இருக்கிற பெரிய
சினிமாவில் கூப்பிட்றாங்க, பா தம்பி ஒரு பத்து நாள் டேட் இருக்குப்பா, பத்து நாள் நீ அங்கே இருக்கணும் அப்படின்னா நான் இந்த வேலையை உதறி விட்டு போகிற மாதிரி வேலையை தான் நான் தேர்ந்தெடுத்து போவேன்.
ம் அப்போ நீங்க கை மாறினே இருப்பீங்களே வேலையை.
ஆமாம், கேட்ரிங் அப்படின்றப்ப இந்த சமையல் வேலை நம்ம போகிறோம். அதே மாதிரி கோயம்பேட்டில் நம்ம ஒருத்தர் மூடத்தை கூப்பிட்றாரு. இவர் தான் அதில் ஒரு முக்கிய ஒரு கதாபாத்திரம், அதை சொல்லக்கூடாது.
சரி, நான் பாம்பு வைக்கிறீங்களா?
ஆமா, பாம்பு பக்கிரியா,
இல்லை பாம்பு வைக்கிறீங்களா? அந்த பாம்பு பிளாஸ்ட் அந்த இது அதுக்கு ஏதாவது உண்மை ஏதாவது
இவர் தான் எங்களை எல்லாத்தையும் இணைப்பாரு.
கரெக்டா கரெக்டா சொல்லியிருக்காரு, கரெக்டா சொல்லியிருக்காரு பாருங்க, பாம்பு வைக்கிறது.
அப்படியா?
அது மே பத்தாம் தேதி வரைக்கும் பொறுமை இல்லை இவருக்கு.
வா அப்படியே கேட்டு.
என்ன பிரச்சனைனா எப்படியே கேட்டு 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 கேட்டு
ஆமா,
சார் நான் வெப்சைட்ல படம் பார்த்தது உண்டாண்ணா?
சொல்லிடணும். இல்ல, நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
அப்படியா? நீங்க
ஒண்ணு
அது எப்படி நான் பார்த்தது?
லிங்க்ல
இல்ல, நோ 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 நோ.
ஏன் ஏங்க எப்படி ஏங்க?
நல்ல பர்சனா இருக்கீங்களா?
நான் இது என்ன என்ன எது எது நான் டவுன்லோட் பண்றேன்னு நான் சொல்றேன்.
இல்லைங்க, செய்யற வேலையில.
ஃபாரின் ஃபிலிம்ஸ், ஃபாரின் ஃபிலிம்ஸ் அது வேற வாய்ப்பு கிடையாது, ஆப்ஷன்ஸ் கிடையாது.
ஆ
அப்போ வந்து ரொம்ப ரேரா.
என்ன ஃபாரின் ஃபிலிம்ஸ்னா?
ம் ஒண்ணும் கிடையாது.
இல்லை உங்களுக்கு ஏதாவது சொல்ல வந்தீங்க ஏதாச்சும்?
இந்த கோடிகள் வார்த்தையிலேருந்தே நான் இன்னும் வெளியே வரல.
ஆ நீங்க ஆமா,
இன்ட்ராகேஷன் மாதிரி இருக்குது, இன்டர்வியூ மாதிரியே இல்லை.
இல்ல இல்லை ஜென்ரலாக ஒரு டேபிள் இருந்துச்சுன்னா அப்படிதான் இருந்திருக்கும் லைட்.
நான்
அது என்ன புலிவால சொல்லுங்க.
நீங்க தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க.
ரிஃப்ளெக்ட் வியூவர்ஸ்க்கு ஒரு பெரிய வணக்கம். இந்த இன்டர்வியூல நம்ம கூட vivek prasanna மற்றும் முனிஷ்காந்த் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
அதான்.
வணக்கம் வணக்கம்.
ஹலோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
புள்ளி ஒருவனின் புகைப்படத்தை தமிழக காவல்துறை.
உங்களை பத்தி நான் விசாரிச்சேன் நிறைய விஷயங்கள்லாம் வந்து
ஆரம்பிக்கும் போது விசாரிச்சிருக்காங்க.
ஆ என்ன
ஓ
இல்லை நம்ம
இப்படி?
எப்படி இல்லை, என்ன விசாரிச்சு? நம்ம என்ன ஜெயில் கைதி மாதிரியோ வெளியே வந்த உடனே பரோல்ல வந்திருக்கான், இவன் எங்கெங்க போறான்னு விசாரி, காலைல ஒம்பு விசாரிச்சிருக்கேன்.
ஆ ஆ இந்த சிபிஐ மாதிரி உங்களை பத்தி நிறையா விசாரிச்சேன் நீங்க. ஆமா, ஆ
இன்ட்ராகேஷன் மாதிரி இருக்குது, இன்டர்வியூ மாதிரியே இல்லை.
இல்ல இல்லை ஜென்ரலாக ஒரு டேபிள் இருந்துச்சுன்னா அப்படிதான் இருந்திருக்கும். லைட் ஸ்பாட் லைட் போட்டு
நம்ம ஸ்பாட்லைட் போட்டு உங்களை பத்தி எனக்கு தெரியும்,
அதுதான் மீனம்பாக்கத்துல இருந்து நீங்க அந்த பெட்டியை எடுத்துட்டு போனீங்களே அப்படின்ற மாதிரி.
என்ன பண்ணீங்க,
பிஸ்னஸ் மாதிரி ஒரு பேக்கப் இருக்கு, பல
ஐயோ என்ன நெருக்குறாப்புல உண்மையிலேயே.
பல பல கோடிகள் புரண்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது உண்மையா?
நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு.
ஆமா, ஆ
கோடிகள், இந்த வார்த்தைகள்லாம் பாருங்களேன், கோடிகள்.
என்னன்னா கோடிகள்னா
ஆரம்பிக்கும் போதே சொன்னாரு, எப்படி ஜாலியா போதானான்னு.
ஆஹ் நல்லா ஜாலியா போதா?
காலி பண்ணிக்கிற மாதிரி இருக்கு.
அது சினிமால எல்லாருக்கும் இருக்கிற பிம்பம் தான். அதான் நடிக்க வந்த உடனே வந்து நாலாயிரம் கோடி வந்துருக்கும்.
ஆ ஆமா,
அம்மா நடிச்ச உடனே முதல் உனக்கு என்னப்பா, நீ சினிமால இருக்கிற உனக்கு வந்து வச்சு என்ன ஒரு பத்து கோடி
சந்தோஷமா
அது நிறையா ஏதாவது பரவாயில்ல.
வச்சிருப்பியா?
நீங்க இப்பயா கேக்குறீங்க? அந்த வாய்ப்பு தேடுறப்ப உங்க டிராஃபிக் போலீஸ் பிடிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஏதாவது ஒரு இது இது கம்மியாக இருக்கும், ஒன்றும் லைசன்ஸ் இருக்காது. அப்போ சில பேர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நூறுரூவா கொடுத்து போ அப்படின்னாங்க. சார் சினிமாக்காரன் கோடி கோடியாக வாங்குறீங்கள சார், நாங்கள் எங்கே சார் வாங்குறோம், வாங்குறவங்களாம் வேற சார், நீங்கள் தான் வாங்கினீங்க, நீங்கள் சினிமாக்காரன் தானே வாங்குவேன் சார், கோடி கோடியாக வாங்கினா நான் ஏன் சார் இந்த வண்டியில் வரேன்? இது இது அதே அது ஒரு பிம்பம், சினிமாக்காரனாலே அப்படி எப்படி இதெல்லாம் நிறைய குறைகள் இருக்கதான் செய்யும்.
ஓகே. அண்ட் நான் படம் பத்தி கேட்குறேன்னா இல்லை உங்களுக்கு ஏதாவது சொல்ல வந்தீங்களா ஏதாச்சும்?
ம் ஒண்ணும் கிடையாது. இந்த கோடிகள் வார்த்தையிலேருந்தே நான் இன்னும் வெளியே வரல.
ஆ இப்போ எப்படியோ பாருங்க, அப்போ போலீஸ்காரரை வச்சு சொல்ல வச்சு அதை இது ஆக்கி விட்டார்ல, அதை போ போடுவார் காவல்துறை இது நம்ம ஒரு
இப்ப அது பெரிய விஷயமாக்கிட்டா ம் முனிஷ்காந்த் அப்படி சொன்னார்.
முனிஷ்காந்த்
ஃபன்னா சொன்னதா எப்படி போடுவார்,
முனிஷ்காந்த் காவல்துறையிடம் சிக்கினார்
ம் ஓகேண்ணா.
சிக்கினார் அப்படின்னா இல்ல
ம்
அப்படின்ற மாதிரி.
இல்ல காவல்துறை மீது காட்டம் போட்டு விட்டுருவாங்க அவங்க.
காட்டம்
என்ன ஐயோ
ஆனா இது நல்லா இருக்குண்ணா, இது எனக்கு கூட தோணல இது.
நாமளே எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அண்ட் நீங்க நான் தான் கிங் அப்படின்ற டைட்டிலே நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல நான் தான் கிங் அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கும். ஒரு பாயிண்ட்ல ஷிஃப்ட் ஆகும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி நம்ம போயிட்டு இருப்போம், ட்ராக்கே அப்படி போவோம், நல்லபடியாக நம்ம ரீச் ஆகுமா சக்ஸஸ் ஆகுமான்னு இருக்க டைம்ல உன்னை பிடிச்சி அந்த அப்பா ஸ்டெடி ஆகட்டோம்டா, இனிமேல் நம்ம போகிற ரூட் கரெக்டாக இருக்கு அப்படின்னு ஒரு மொமெண்ட் இருக்கும்ல, அந்த ஷிஃப்ட் அது எப்போ நடந்தது, எந்த படத்துல இருந்து நடந்ததுன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு சேதுபதியில இருந்து ம்
எனக்கு அதான் முண்டாசுப்பட்டியில் இருந்து.
முண்டா
ஆமா ஆமாங்க, அதுதானே உங்களுக்கு விசிட்டிங் கார்டு. அது வெளியே தூக்கி போடுறதே, அது முன்னாடி இருக்க ஸ்ட்ரகிள், அது முன்னாடி போராட்டம் தானே இருந்தது. சரி இன்னைக்கு வந்துருமா நாளைக்கு வந்துருவோமா இல்லை அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு படத்துக்கு வந்துருமா அப்படின்னு.
ஸ்டடி செட்டில்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. அது அப்படியே நீங்க ஆரம்பிக்கிறதுனா வெளியே தெரிய வைக்கிறதுக்கான ஒரு கேட்வே ஓப்பன், அவ்வளவுதான் தவிர மறுபடியும் அதே ஸ்ட்ரகிள் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்
Every time every movie என்னன்னா
every every few ஃபிலிம்ஸ்ல ஒன்று நடக்கும், ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் வரும், இல்லை கம்ப்ளீட்டா வந்து ரொம்ப டவுனுக்கு போகும்.
கண்டிப்பா.
மறுபடியும் வந்து நம்ம ஃப்ரம் the ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
ம்
இது வந்து இந்த தொழிலுக்கு இல்லை, நிரந்தரம்
நிரந்தரம் இல்லை,
ஆமாம், அது ஆனால் தேவர் மண்ணில் சொன்ன மாதிரி தான்.
கிடையாது.
ஆனால் விதை அந்த இதுதான் அந்த படம் தான்.
வந்த இந்த மாதிரிதான்
அது விசிட்டிங் கார்டாக வரும்போது அப்புறம் ஒவ்வொரு படமும் உங்களுக்கு இப்போ சார் சொன்ன மாதிரி தான் அடுத்தடுத்து படங்கள் ஓடிக்கிட்டு இருந்தால் தான் நான் நடிகர்களாக நாங்கள் இருக்க முடியும். இப்போ ஒரு ரெண்டு படம் மூணு படம்னா இது எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே. அப்போ அப்படின்றப்போ ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு அனுபவமாக தான் இருக்கும். ஆனால் பேசிக்கு அதுதான் முதல், அதுதான் எங்களை ஒரு ஒரு அடித்தளமாக என்னை வெளியே கொண்டு வந்து முண்டாசுப்பட்டி அப்படின்ற.
ஒரு அடித்தளம்.
அதுக்கு பிறகு பிடிச்சிட்டு போகிறது, அதை கிரிப்பாக பிடிச்சிக்கிறது, நம்ம கையில் இருக்கும், படமும் ஓடணும், நிறையா இது இருக்கு.
ஓகே. இன்னொன்று ஒன்று, அவங்களோட பழைய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் நான், அழகாக டக்குன்னு பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ ஒரு இடத்துல கொடுத்துருப்பீங்க, ஒரு இடத்துல கொடுத்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வடபழனிக்கு உங்களுக்கு நிறைய கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் முருகன் கோயில தான் கிளம்புவீங்க,
ஆமாம். எனக்கு மட்டும் இல்லை, நடிகர்களுக்கு ஃபுல்லாக வடபழனி பெரிய கலெக்ஷன் தான். ஏன்னா இந்த ஏரியா தானே உங்களுக்கு, கோடம்பாக்கம், சாலிகிராமம்.
Art city
ஆமாம், இப்போ தான் கொஞ்சம் வளசரவாக்கம் தள்ளி போயிருக்கு சினிமா கம்பெனியெல்லாம். பொதுவாக நாங்கள் இருக்க அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல எல்லாம் மேக்சிமம் இங்கே தான் இருக்கும். அப்படின்னா நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும். அப்போ ஃபோன் எந்த இதுவும் கிடையாதுல்ல உங்களுக்கு. இப்போ இங்கே ஒரு ரூம் பிடிச்ச வாடகைக்கு இருக்கணும், சுற்றி இங்கே உள்ள கம்பெனிஸ் எல்லாம் நம்ம சுற்றி இருக்கணும். அதனால் நிறைய கனெக்ஷன் இல்லை. இங்கே இதுதான் எனக்கு கனெக்ஷன், வடி வடபழனி தான்.
இதான் வழி போட்டு கொடுத்துருக்க மாதிரி.
ஆமாம், வடபழனி தான் இங்கே உள்ள இதுக்கு எனக்கு பெரிய கனெக்ஷன்.
ஓகே, மல்டி ஸ்டாரராக இருக்கு, எல்லாருக்குமான ஈக்குவல் ஸ்பேஸ்னு ஒரு விஷயம் மேட்டர் இருக்கும்ல.
அவருக்கிட்ட இருக்கிற பெரிய நல்ல குணமே அதுதான்.
அவருக்கு போர்ஷன் கம்மியா இருக்கும், கூட இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும்.
ஆ. ஓகே.
அதுதான் அவரோட ப்ளஸ் பாயிண்ட் அண்ட் அவரோட கேரக்டர்.
அவர்கிட்ட வந்துட்டாலே எல்லாமே போட்டு, அவரே பெரிய டிப்போ காமெடியில எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஒரு கேள்வி கேட்பாரு. அண்ணே உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னு சொல்லுங்க நீங்க. அது பெரிய விஷயம் உண்மையில.
End of the scene வந்து அந்த சீன் எலிவேட் ஆயிருக்கும், அவ்வளவுதான்.
ஆமா,
ஓவராலா அந்த படத்துல இந்த சீன்.
அதுல அது யார் மூலமா நடந்தாலும் சரி, அவருக்கு அது பிரச்சனை கிடையாது.
ம்.
அது இந்த கேரக்டர்ல ஒரு மாதிரி நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு இருக்கு, சூப்பரா ஃபன் போயிட்டு இருக்கு அப்படின்னா அப்படியே விட்டுருவாரு.
ம்.
அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குதுன்னு அவர் பர்ஃபார்ம் பண்ணுவாரு. ஏன்னா அவரோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா மினிமம் பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஒரு போர்ஷன் போர்ஷன் கேரக்டர்ஸா ஃபன் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல.
ஒருத்தர் இல்லைன்னு ஒருத்தர் பிடிச்சிடணும் அப்படின்னா.
ஸோ அவர் தனக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிற ஒரு பர்சன் இவ்வளவு பேருக்கு முதல்ல சேர்த்துக்கவே மாட்டாங்க.
ம்.
அது அவரோட குணம், நல்ல குணம். அது அது அப்படிலாம் கிடையாது. வெளியே நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நாலு பேர் நாலு விதமா, அந்த நாலு பேர் யாரும் தேடிட்டே தான் இருக்கும் இன்னமும்.
கிடைக்க மாட்டானுங்க.
அப்படிலாம் யாரும் கிடையாது,
அண்ட் மே பத்து inga naan thaan kingu opposite star படம் வருது. அண்ட் ட்ரெய்லரும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் அதுல சூப்பரா இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கும் போது பா காசு இல்லப்பா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். நீங்க எங்க துவண்டு போய் காசு இல்லாம அடுத்தவங்ககிட்ட கேட்க கூட முடியாம ஒரு தயங்கி நின்று அதுக்கப்புறம் வரண்டா அப்படின்ற மாதிரி ஏதாவது மொமெண்ட் இருக்கா? மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் மாதிரி உங்களுக்குள்ள நடந்தது?
எல்லாருக்குமே இருக்கும் அது.
அது சினிமால வந்து இந்த கேள்வி கேட்குறீங்க.
சினிமால இது இதுதான் பாதிக்கு பாதி நாள் இப்படி, பாதிக்கு பாதி நாள் இல்ல, முக்காவாசி நாள் இப்படிதான்.
வாய்ப்பு தேட, ஆமா ஆமா, வாய்ப்பு
காசு நாள் அப்படிதானா?
ஆமா ஆமா ஆமா.
தேடுறப்போ ஆமா
நீங்க அவுட்ஃபிட்டை பார்த்து ஏமாந்துறாரு போல. அவுட்ஃபிட்டை பார்த்து நம்ம ட்ரெஸ் போட்டுலாம் உட்காந்ததை பார்த்து டவுன் டிஜிட் போட்டிருக்கான், இவன் இதுல போட்டிருக்கான், அதனால பயங்கரம் தான் போல பேங்க் பேலன்ஸ்.
இல்ல இதெல்லாம் போட்டு வாங்குறாப்ல, அவருக்கு தெரியாமையா இருக்கும்.
வந்து ஃபர்ஸ்ட் கோடிகள் ஆரம்பிச்சாரு, இப்ப அடுத்தது வந்து பணம் இல்லாம நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காருல்ல.
அதான் இது உண்மையிலே இவர் கேட்டுக்கிறாரா, இது மூலியமா ஆடியன்ஸுக்கு தெரிவிக்கிறாரா?
இல்ல இல்ல ஆடியன்ஸுக்கு என்னன்னா
நீங்க தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க, நிரந்தரம் கிடையாது.
ஆமா.
என்னைக்கு வேணா அப்படி போகும், என்னைக்கு வேணா அதுல பதார்த்தத்துக்கு போகும், தயாரா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே.
அது வந்து நீங்க வர அமௌண்ட்டு சேவ் பண்ணி வைக்கிறது உங்க சாமர்த்தியம், சேவ் பண்ணாம இருக்கிறது உங்களோட முட்டாள்தனம். எவ்வளவு கிடைக்குது சேமிக்க முடியும் தான் சேமிங்க, அவ்வளவுதான். இதுல வந்து நாளைக்கு எனக்கு இனிமேல் எல்லாம் ஸ்டடி பார்த்து தான், இனிமேல் வந்து டைவர்ஷனே கிடையாது அப்படின்னு ஒரு பிளாங்கான மைண்ட் செட்ல வந்தாங்க அப்படின்னா தப்பு, அவங்களுக்கு டெட் எண்டு தான்.
ம். ம். இல்ல எனக்கு எப்படின்னா இப்போ vivek prasanna அவர்கள் ட்ரை பண்ணியிருப்பாங்களா, நான் மேல நாலு கம்பெனி இருப்பேன், கையில ஒரு ஐம்பது ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க போனா இங்க போனா இருபது ரூபா முப்பது ரூபா போயிட்டு கையில் மதியம் சாப்பாடு பத்து ரூபா காசு இருக்குமே, இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்திருக்கும்ல உங்களுக்கு. அதுதான் சொல்றேன். ஏன்னா ஆடியன்ஸ் ஆஸ்பைரிங் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க.
எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா,
என்னன்னா இப்போ அண்ணன் அந்த பீரியடு அதுக்கு முன்னாடி இருந்தது தான் தான் நீங்க சொல்ற அந்த ஸ்ட்ரகிள் டு the கோர்ல இருக்கிற அந்த இதை பார்த்து உங்களோட ஜென்ரேஷன் பார்த்தா அண்ணன் அந்த நீங்க அண்ணா சொன்ன டைம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க வந்து வறுமையின் உச்சம் அதெல்லாம் இந்த பீரியட்ல.
ம். அந்த பீக் அந்த மொமெண்ட்.
ரொம்ப கஷ்டம்தான்ப்பா அது. அது அதுதான் இது. இப்போ நான் பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்தேன். பதினஞ்சு வருஷமா நல்லா ஸ்ட்ரகிள் தான்.
இப்போ வீட்லேயே மேக்சிமம் இது பண்ண மாட்டாங்க. இது இயல்பான ஒரு விஷயம் தான். இப்போ வீட்லேயே இப்போ ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுவாங்க, அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவாங்க.
நம்ம ஆமா.
சரி வந்துடும், பத்து வருஷம் கூட வச்சுக்கோங்க. இப்படியே எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவீங்க? இப்போ அவங்களுக்கும் சில கடமைகள் இருக்குது. ஒரு பத்து காசு வீட்டுக்கு கொடுக்குறதில்ல அப்படி இப்படின்றப்ப வீட்லேயே ஒரு கட்டத்தில் பயங்கர இறுக்கமாயிடுவாங்க. அதாவது நம்ம பேச்சு அங்கே எடுபடாது.
ம்.
சில விஷயங்கள் போய் ஒரு கண்டிப்பா மதிக்காத மீன்ஸ் அந்த அது கோவத்தோட வெளிப்பாடாக தான் இருக்கும்.
மதிக்காம இருந்திருப்பாங்க. ம். புரியுது, புரியுது. ஆ.
எது சொன்னாலும் ஏய் நீ ஏன் பேசுற நீ அப்படின்றது அப்படின்னா அவங்க பக்கம் அப்ப கோவமா இருக்கும்.
ம்.
அதுக்கு பிறகு நம்ம அந்த இந்த பக்கம் வந்து கொஞ்சம் தூரம் வந்த பிறகுதான் அவங்க உள்ள நியாயம் நமக்கு தெரியும். ஆமா ரைட்டு, இவன் எந்த இதுவுமே இப்ப மித்த வேலை மாதிரி இல்லை இல்லை இது உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சி வந்து ரிட்டையர்மெண்ட்டு இருக்கு, இந்த மாதிரி ஜாப் இருக்கு, அப்படி கிடையாதுல்ல. நம்மது இலக்கணம் இல்லாத ஒரு தொழில்.
விரும்பி வந்துட்டீங்கன்னா be prepare for everything, அவ்வளோதான்.
Okay. அந்த ஜேர்னி வந்து வேற மாதிரி ரோலர் கோஸ்டர் ஜேர்னி.
அது எப்படி இருக்கும்லாம் தெரியாது.
ம்.
இங்கே ரூட்டே கிடையாது. நீங்கள் போயிட்டு இருக்கிற ரூட்டை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அது நடுவில் திடீர்னு க்ளோஸ் ஆகலாம், இல்லை வந்து நல்ல லாங் பாத்தா கிரியேட் ஆகலாம், அதெல்லாம் கணக்கெலாம் கிடையாது. இப்போ வந்து அந்த மாதிரி தான் சினிமா. சினிமா எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயத்துக்கு காரணம் வந்து அதோட ஃபேண்டசி,
ஒரு மாயா உலகம் மாதிரி.
ஒரு மாய உலகம் தான் அது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது மாய உலகம்னு சொல்லலாம், ஆனா இங்க அங்க ஒரு பெரிய ரியாலிட்டி இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். அது எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணுது, எல்லாருக்கும் வந்து ஃபன் ஃபேக்டரா இருக்குங்கிறதுனால அது வந்து நீங்க சாதாரணமா வந்து பண்ணிட முடியாது.
ம்.
உள்ள வந்துடலாம் எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. இங்க அது ஒரு சீரியஸ் பிஸ்னஸ்.
ம்.
அதோட ப்ராக்டிகல் டிஃபிகல்டிஸ் தெரிஞ்சா ரன் பண்ணலாம்.
ம்.
அப்படிதான் இருக்கணும். அது அது உள்ள ஒரு டாக்டிக்ஸ் கத்துக்கணும். உள்ள வந்து அதுக்கு தான் அந்த பீரியட் ஆஃப் டைம் ஆகிறதுக்கு ரீசன் அதுதான்.
ஓகே.
நீங்க உள்ள ஒண்ணுமே தெரியாம வந்து இந்த இந்த இண்டஸ்ட்ரி எப்படி ரன் ஆகுதுன்னு கத்துக்கிறதுக்கே அவ்வளவு வருஷம் ஓடிடும்.
ம். ம்.
டக் டக் டக்குன்னு பாத்தீங்கன்னா பத்து வருஷம் ஓடி இருக்கும். அண்ணனுக்குலாம் அப்படிலாம் திரும்பி பார்த்துருப்பாரு, பத்து வருஷம் ஓடி இருக்கும்.
ஆமா கண்டிப்பா.
ஆனா கத்துக்கிட்ட விஷயம்னு பார்த்தா அடுத்து நம்ம டிராவல் பண்றதுக்கு அந்த பத்து வருஷம் ஹெல்ப் பண்ணிருக்கும்.
ம். ம்.
லெசன்ஸ் தான்.
அதெல்லாம் ஸ்டெப்ஸா யூஸ் பண்ணுவோம்.
ஆமா அது அது இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறையா இப்போ வந்து இன்ஸ்டாகிராமு அவங்கள அவங்களே செதுக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருந்துச்சு.
ஆமா
இப்போ அப்போல்லாம் பார்த்தோம்னா இது வெறித்தனம்ல தேட்டரில்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நான்லாம் எப்படி வந்தேன்னா தேட்டரில் பார்க்குறேன், எல்லாரும் கை தட்டுறாங்க. எதுக்கு கை தட்டுறாங்க? உடனே இவங்களுக்கு கை தட்டுறாங்க, சரி அப்படின்ட்டு உடனே நம்ம நானும் அப்படி தான் நினச்சேன். உள்ளே வந்த உடனே ஒரு ஆறு மாசத்துல ஆ வந்துடலாம் அப்படின்னு உள்ளே வந்தால் தான் தெரியுது அவ்வளோ பேர் இருக்காங்க பின்னாடி, ஒரு கோடி பேர் இருக்காங்க பின்னாடி.
வந்துருவாங்க. ம். ஆமா.
அந்த இதே ஏவிஎம்கிட்ட தான் வந்து நின்று அந்த ஏவிஎம் உருண்டையை பார்த்துட்டு இருக்கேன் நான். பார்த்தா இந்த ஏவிஎம் உருண்டைய அப்படின்னா அதுக்கு பிறகு தான் தெரியுது, டேய் லட்சக்கணக்கில் பின்னாடி நிற்கிறாங்கடா.
தம்பி பின்னாடி போய் நில்லு.
ஆ பின்னாடி நிற்கணும், அங்கே போய் நிற்கலாம். அந்த அளவு இருக்கும்போது இப்போ அதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கற்று இங்கே இது இதனோட வழிமுறையிலே வேறையா இருக்கு. வந்து முதல்ல வந்து டைரக்டரை பார்க்கறதே கடவுள் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கே இப்போ வந்து ஆஃபீஸ் பாயை பழக்கம் பண்ணி அசோசியேட் வரையும் தான் நாங்கள் போக முடியும் அப்போ உள்ள காலகட்டத்தில்.
ஓகே.
ஸ்டில்லு கொடுத்தா
அந்த தான்.
அதான் செக் போஸ்ட் மாதிரி.
ஆமா அண்ணே சார் ஒரு வேஷமாவது அப்படி இப்படின்ட்டு அப்படின்னு. அப்புறம் ஆமா இல்ல இல்ல நாளை இயக்குனர் டீம் வந்து அதை கொஞ்சம் பிரேக் பண்ணாங்க.
இப்போ சோசியல் மீடியா பார்த்து எல்லா ஆஃபீஸும் அங்கே போயிட்டு இருக்கு. பிரேக் பண்ணாங்க. ம்.
எல்லா ஆக்டர்ஸையும் கொண்டு வந்தாங்க. அது தப்பு, அவங்க அதுக்காக அவங்கள தப்பு சொல்ல, அந்த அப்போ உள்ள காலச்சூழல் வேற, ஒண்ணுமே காலம் மாறிக்கிட்டே இருக்குங்க உங்களுக்கு. பட் வந்து சினிமா வேற, அந்த மாதிரி வர்றதுன்னு ஏன் கருத்து தான் நான் அதை சொல்றேன். ஏன் அப்படின்னா நான் சமீபமாக படம் நடிக்கும் போது இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆனவங்க, ஒரு டிவியில் ஃபேமஸ் ஆனவங்க வந்து நடித்தாங்க. இப்போ வந்து சினிமாவுக்குன்னு ஒரு பொறுமை இருக்கு. ஒரு டேக் பத்து டேக்குன்னு நிற்கணும் அந்த இடத்துல.
கரெக்டா?
அது அவங்களால முடியலை, அது பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் அவங்க மனநிலை நான் புரிஞ்சுக்கிட்டது என்னடா இங்கேயே நின்று அதே காசு தான், இப்போ இன்ஸ்டாகிராமில் ரெண்டு வீடியோ போட்டோம்னா அதே காசு தான், அதே கை தான் கை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது.
இதுக்கு பதிலா இது மேனேஜ் பண்ணிட்டு போயிரு.
ஆனால் சினிமா அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு பத்து டேக்குன்னா அது வேணும். இதுக்குள்ள நீங்க அதான் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிடலாம். சினிமாவில் வந்து அவர் உங்களை ப்ளே பண்ணுவார், அதுல நீங்க அவர் ஆமா நீங்க அவர் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவு வேணும் அப்படி இப்படின்றது இது இருக்கு.
ஒரு பப்பட் மாதிரி அந்த ஒரு
இதை ஏன் சொல்ல வரேன்னா, இதை கத்துக்கிறதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் நாட்கள் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
உடனே வந்துட முடியாது அது.
உடனே வந்துட முடியாது, அந்த அனுபவங்கள் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதானே தவிர அதுவே உங்களுக்கு காலம் போக போக ஒரு அஞ்சு வருஷம் போயிடுச்சு அப்படின்னா திரும்பி பார்க்கும்போது இப்போ ஊருக்கும் போக முடியாது, அஞ்சு வருஷம் வேஸ்ட்டு. ஊருக்கு போய் வேற வேலை பார்த்தோம்னா அப்படியே புலிவாலை பிடிச்ச கதையாக தான் போயிட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவங்களோட தோத்தவங்க தான் இங்கே அதிகம். அது
ஆனா ஒரு மாதிரி பிடிவாதமா இருந்தா நம்மள சினிமாவே கைவிடாதுன்னா.
ஆமா அது வரும், கண்டிப்பாக வந்துடலாம். அது அவங்க வேவை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் முயற்சி இப்போ நானாக வந்து கிட்டத்தட்ட என் சாப்பிட்டு முடிஞ்சு தான் நினச்சேன். நம்ம சரி நான் இதில் வேலைகள் பார்த்துட்டு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுவோம், நான் அப்படி தான் நினச்சேன்.
அப்படி இங்க ஏதாவது சில வேலைகள் ஏதாவது பண்ணீங்களா?
ஆமாம், நான் நிறைய வேலை பார்த்துருக்கேன். நான் கேட்ரிங் போயிருக்கேன். எப்போ எந்த அதாவது சினிமாவுக்கு சினிமாவில் டக்குன்னு கூப்பிட்றப்ப போகிற வேலைக்கு தான் நான் போயிருக்கேன். இப்போ சினிமாவில் கூப்பிட்றாங்க, பா தம்பி ஒரு பத்து நாள் டேட் இருக்குப்பா, பத்து நாள் நீ அங்கே இருக்கணும் அப்படின்னா நான் இந்த வேலையை உதறி விட்டு போகிற மாதிரி வேலையை தான் நான் தேர்ந்தெடுத்து போவேன்.
ம். அப்ப நீங்க கை மாறினே இருப்பீங்களே வேலைகள்.
ஆமாம், கேட்ரிங் அப்படின்றப்ப இந்த சமையல் வேலை நம்ம போகிறோம், ஒரு சமையல் அசிஸ்டண்ட்டாக இருக்கான், இந்த மண்டம் மண்டபமாக தானே அது போகுது உங்களுக்கு. இந்த ஏஜென்ட் இல்லைன்னா இன்னொரு ஏஜென்ட்டை போகலாம். அதே மாதிரி கோயம்பேட்டில் நம்ம மூடத்துக்கு போவேன். இதெல்லாம் நம்ம வேலை இல்லை அப்படின்னா போட்டு உடனே உதறிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வேலைகள் தான் இது பண்ணியிருக்கேன். அதனால வந்து இது வெறி பிடிச்சதோட உள்ள வந்துட்டோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கு.
விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்.
ஆமா, அந்த மாதிரி கொண்டு போயிடும் உங்களை.
ஓகே.